Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது. அவற்றை என் மூலமாக உனக்கு அனுப்பியும் இருக்கின்றார் முருகன் அப்பா. இந்த உண்மையை எப்படியாவது நான் நேசிக்கும் உறவிடம் கொண்டு சேருங்கள் என்று
நீ என்னிடம் சொன்னாய் அல்லவா? அதைத்தான் நீ நேசிக்கும் உறவிடம் நான் கூற வந்து உள்ளேன் தங்கமே. இப்பொழுது நீ உன் துணையை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அவர் ஏதாவது ஒரு தவறு புரிந்து விட்டார். அதை உன்னால் மறக்க முடியாமலும் மன்னிக்க முடியாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றாய். அச்சூழ்நிலையில் நீ இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய் செல்லமே. தவறு செய்வது இயல்புதான். தவறு செய்யாமல் இவ்வுலகத்தில் யாரும் இல்லை. மறப்பதும் மன்னிப்பதும் மனித குணம்தான். அவர் செய்த தவறை எண்ணிக்கொண்டு நீ வேதனைப்படுவது சாத்தியமே இல்லை தங்கமே. அவர் பலமுறை உன்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார். இருந்தாலும் உன்னால் மன்னிக்க முடியவில்லை. அதே சமயம் அவரை மறக்க முடியாமலும் தினமும் இரவில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு கணமும் நீயும் அவரைத்தான் நினைக்கின்றாய், அவரும் உன்னைத்தான் நினைக்கின்றார். இருந்தும் உங்களுக்குள் ஏதோ மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. கவலைப்படாதே செல்லமே. பொறுமையாகவும் நிதானத்துடனும் யோசித்து பார். அவ்வாறு மன்னிக்க முடியாத தப்பையே உனக்கு இழைத்து விட்டார். அவ்வாறு இழைத்தால் கூட அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை நீ சற்று வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை மன்னிப்பதனால் நீ எந்த விதத்திலும் குறைந்து போவது இல்லை. நன்றாக நீ இருக்கப் போகின்றாய். தவறு செய்த உன் துணைக்காக ஒரு வாய்ப்பை நீ கொடுத்து பார். அந்த வாய்ப்பை நிச்சயம் அவர் பயன்படுத்தி கொள்வார். நீ அவரையே ஏற்றுக்கொண்டு மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்க்கையை வாழ் தங்கமே. உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை பிரிந்து நீ கஷ்டப்பட்டது போதும். இருவரும் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ முயற்சி செய்யுங்கள். அப்பா சொல்வதை மனதில் பதித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல முடிவை நீதான் எடுக்க வேண்டும் தங்கமே. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.